Om Sairam. என் அன்பு குழந்தையே, இது உன் சாய் மீது ஆணை. உன் சாயப்பா சொல்வதை கேட்ட பதினைந்து நிமிடத்தில் நல்லதொரு மாற்றம் ஏற்படும். எல்லாம் காரணத்தோடு மட்டும்தான் என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானதை உன் கண்ணில் காண்பிப்பேன் என் செல்லமே. சில இடங்களில் நீ அதிர்ஷ்டமே இல்லாதவன் என்று உனக்குள்ளே நினைத்து கொண்டிருக்கிறாய். எந்த செயலிலும் சாயப்பா என்னால் வெற்றி அடையவில்லை முடியவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். எனக்கு மட்டும் ஏன் சாயப்பா நான் நினைத்தது கிடைக்கவில்லையே? நீ துரதிர்ஷ்டசாலி என்று நினைப்பது முற்றிலும் தவறான எண்ணம். புரிகிறதா? கவலைப்படக்கூடாது. உன் ஆசைகளும் தேவைகளும் சில நேரங்களில் நீ எடுத்த முடிவுகளும் தான் உன்னை இந்த நிலைமைக்கு கொண்டு சென்று விட்டது. கவலைப்படக்கூடாது. எல்லாம் நல்லதொரு முடிவுக்கு வரும். நம்பிக்கையோடு மட்டும் செயல்பட்டு கொண்டே இருந்தால் நிச்சயமாக ஒரு பதினைந்து நிமிடத்தில் நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உன் கையில் வந்து சேர்த்து விடுவேன். ஆனால் நீ எப்பொழுதுமே ஒரு வித மன குழப்பத்திலேயே இருக்கிறாய். ஏன், எப்போது என்ன நடந்து விடுமோ என்ற பயம் உன்னை சூழ்ந்துள்ளது. எதையுமே உன்னால் நிதானமாக யோசிக்க முடியாமல் திணறுகிறாய். முதலில் உன் மனதை ஒரு நிலைப்படுத்து. என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று உன் மனதை ஒரு நிலைப்படுத்து. அமைதி இல்லாமல் நீ செய்யும் எந்த ஒரு காரியமும் வெற்றி அடையாது தானே. உன்னை புரிந்து கொள்ளாமல் எல்லோரும் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்று புலம்பி தவிக்கிறாய். இந்த சாயப்பா சொல்வதை கவனமாக கேள். தேவையில்லாமல் கண்ணீரை சிந்தாதே. உன் தேவை புரியாதவர்களுக்காக நீ வருத்தப்படுவதால் தான் அவர்கள் உன் அருமை தெரியாமல் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி யோசிப்பதை விட்டுவிடு. நீ உன் லட்சிய பாதையை மட்டும் பார்த்து சென்று கொண்டே இரு. மற்றவர்களிடம் விலகி இருப்பதே மேல். புரிகிறதா? நீ அவர்களை விட குறைவானவன் இல்லை என்பதை முதலில் நீ நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் சாயப்பா சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? தைரியமாக செயல்படு.
நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை வாழப்போகிறோம் என்று மனதில் நினைத்து கொண்டு நீ ஆசைப்பட்டது அனைத்தும் நிறைவேறும் என்பதை உன் சாயப்பா ஆணித்தரமாக உனக்கு நான் அருள்பாலிக்கிறேன். உன் முழுமையான பக்தியால் நிச்சயமாக அனைத்தும் கிடைக்கும் என் செல்லமே. கவலைப்படாதே, நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். பிறருக்கு துன்பம் செய்தவர்களே நெஞ்சை நிமிர்த்தி என்ன என்னைப் போல் யாரும் இல்லை என்று சொல்லும்போது நீ எந்த துன்பமும் யாருக்கும் செய்யாமல் எப்போதும் அன்பை மட்டுமே நீ கொடுக்கின் கொடுத்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும்போது நீ ஏன் கலங்க வேண்டும்? நல்லவர்கள் எப்போதுமே நிறைய சோதனைகளை அனுபவிப்பார்கள், கடந்து வருவார்கள். அந்த சோதனைகளை எல்லாம் நல்லவர்கள் இறைவன் அருளால் சீக்கிரமாய் கடந்து வந்து விடுவார்கள் என்பது உண்மை. ஆகவே நீ மிகவும் நல்ல பிள்ளை அல்லவா, என் செல்ல குழந்தை அல்லவா, துவாரகமாயின் செல்ல குழந்தை அல்லவா? அதனால்தான் உனக்கு அடுக்கடுக்காக சோதனைகள் வருகின்றது. வந்த சோதனைகளை எல்லாம் சாதனைகளாக மாற்றத்தான் நான் இருக்கிறேன் அல்லவா? முதலில் புலம்புவதை விட்டுவிட்டு அடுத்து என்ன செய்யணும் என்று மட்டும் யோசித்து செயல்படு. எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்யாமல் எப்படி செய்யலாம், செய்யும் பொழுது ஏன் பிரச்சனை வருகிறது, அந்த பிரச்சனை வராமல் எப்படி சமாளிப்பது என்பதை முதலில் அறிந்து யோசனை செய்து அந்த செயலில் இறங்கு. தைரியமாக இறங்கு. உனக்கு பின் பக்கபுலத்தில் நான் இருக்கிறேன். அதில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைகள் வந்தால் அதை நான் பார்த்து கொள்கிறேன். அதை எப்படி நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதை யார் மூலமாவதாக வந்து உனக்கு நான் அதை சரி செய்து விடுவேன். கவலைப்படாதே. நீ நினைத்ததெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நீ கவலைகளை மறந்து நிம்மதியாக இரு. ஆம் செல்லமே, நமக்கானது இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நம் கையில் வரும் என்ற நம்பிக்கையோடு தானே இருக்க வேண்டும். அதுதானே வாழ்க்கை. புரிகிறதா? திடீரென மாற்றம் ஏற்படும் என்று சொல்கிறேன் நான். சாயப்பா எப்பொழுது ஏற்படும் என்று என்னிடத்தில் கேட்கிறாய். நீ மனதைரியத்தோடு உனக்கான காரியங்களில் முழு மனதோடு ஈடுபட்டு கடினமாக உழைத்து போராடு. நிச்சயமாக அப்பொழுது நல்லதொரு பலனையும் திடீரென மாற்றத்தையும் ஏற்படுத்துவேன். அதை அந்த தருணத்தில் நீ மனதார உணர்வாய், சாயப்பா சொன்னது போல் செய்துவிட்டார் என்று.
நிச்சயமாக நடக்க இருப்பது சரியான நேரத்தில் நடந்தே தீரும் என்பது எந்தவித சந்தேகமும் இல்லை. எல்லாம் கடந்து போகும். உன்னுள் தேவையில்லாத குப்பைகளை தூக்கி கொண்டு சுமந்து செல் செல்கிறாய். அதனால்தான் உன் பிரச்சனை தீராமல் இழுத்து கொண்டே போவதற்கு காரணம். முதலில் அந்த குப்பைகளை தூக்கி எறிந்துவிடு. மனதில் தூக்கி சுமக்காதே. பிரச்சனையே வாழ்க்கையின் கஷ்டகாலமாக உள்ளது என்று உன் மனம் புலம்புவது எனக்கு நன்றாக தெரிகிறது. புலம்பாதே. வாழ்க்கையில் வெற்றிகள் உனக்கு சொல்லித்தந்த பாடங்களே அதிகமாகத்தான் இருக்கும். அது எப்பொழுது? உனக்கான தோல்விகள் வந்தபோதுதான். புரிகிறதா? பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வாழ்வது சாத்தியமல்ல. வாழ்க்கையில் அதனால் எந்தவித முன்னேற்றமும் இருக்காது. பிரச்சனை வரும்போது அதை சமாளிக்கப் போகும் திறமை இருந்தால் மட்டும் போதும். அப்போது உன்னிடத்தில் மனப்பக்குவம் வரும், நல்லதொரு சிந்தனைகள் வரும், தைரியம் பிறக்கும், புத்தி கூர்மையாகும், நல்லதொரு சாதுரியம் வரும், நேர்மறை சிந்தனைகள் வரும். அதே நேரத்தில் பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கும் திறமையும் உன்னிடத்தில் வரும். அதுதான் முக்கியம். அந்த சமாளிக்கும் திறமை இருந்தால் போதுமானது. புரிகிறதா? எதையும் சமாளித்து விடலாம் என்ற ஒரு தைரியம் உன் மனப்பக்குவத்தில் வந்துவிட்டாலே நீ வாழ்க்கையில் பாதி சாதித்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். வரட்டும், எதுவானாலும் பார்த்து கொள்ளலாம், நமக்கு சாயப்பா இருக்கிறார் என்ற தைரியத்தோடு இறங்கு என் செல்லவே. கல்லை செதுக்கினால்தான் சிற்பம். புரிகிறதா? கவலைப்படாதே. பல நாள் போராடி கொண்டிருக்கும் பிரச்சனைகள் நிச்சயமாக ஏதோ ஒரு நல்லதொரு விதத்திலும் நல்லதொரு அதிசயத்திலும் முடியும் என்பதுதான் உன் சாய்பாபாவின் கட்டளை. நிச்சயமாக நன்மைகளும் பல அற்புதங்களும் நடக்கும். இன்னும் பதினைந்து நிமிடத்தில் நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.